Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். ஜனாதிபதி மீது குற்றம் சுமத்திய நபர் மீது துப்பாக்கிச்சூடு. கொழும்பு நாரகேன்பிட கிரிமண்டல மாவத்தை பகுதியில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துஷித கல்லோலுவ படுகாயமடைந்துள்ளார். அவரிடம் இருந்த முக்கியமான ஆவணங்கள் சிலவற்றையும் துப்பாக்கிதாரிகள் எடுத்துச் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரது வழக்கறிஞர் தினேஷ் தொடகொடவும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிரீஸ் நாட்டில் பாரிய முதலீடு செய்துள்ளதாக சர்ச்சைக்குரிய கருத்தை துசித கல்லொழுவ அண்மையில் வெளியிட்டிருந்தார். இந்த கருத்து தொடர்பாக கடந்த 15ஆம் தேதி அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி 6 மணி நேரம் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக அவதூறான அறிக்கைகளை வெளியிட்டதாக துசித கல்லோலுவ மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதோடு இது தொடர்பில் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய அவரது சட்டத்தரணி அகலங்க உக்வத்த ஊடாக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் கடந்த 4ஆம் தேதி முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் அவர் CID மூலம் வாக்குமூலம் வழங்கிவிட்டு சென்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இன்று நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துஷித கலோலுவ படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.